ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முனீஸ்வரன் கோயில் கும்பாபிஷேகம் அன்று ஈவினிங் கோயிலுக்கு போனாங்க. அங்கே பொதுமக்கள் எடுத்து போகிறதுக்காக சாமிக்கு போட்ட மாலையெல்லாம் வச்சுருந்தாங்க. நானும் ஒரு சிஸ்டர்கிட்ட எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணலான்னு கேட்டேன். அந்த சிஸ்டரும் பெரிய மாலையாக இருந்தால் நிலைக்கு போடலாம், சின்ன மாலையாக இருந்தால் சாமி போட்டோவுக்கு போடலான்னு சொன்னாங்க. பட் எனக்கு இந்த டீலிங் பிடிச்சிருந்துச்சு. நானும் உடனே ஒன்று எடுக்கிறேன், அதுதான் எனக்கு முனீஸ்வரன் கொடுத்தது அப்படின்னு எடுத்தால் பெரிய மாலையாகவே கிடச்சிது. அதை பத்திரமா எடுத்துகிட்டு வந்து நிலைக்கு போட்டு பார்த்தா ரொம்பவே அழகாக இருந்தது. அபிராமி ஜுவல்லர்ஸோட ரிட்டன் கிஃப்ட்டும் கிடச்சிதுங்க. அதில் பிஸ்கட்டு, தேன் பாட்டிலு, தீர்த்தம் பாட்டிலெல்லாம் இருந்தது. அப்புறம் இன்றைக்கி காலையில் இட்லி மாவுலாம் ஆட்டி வச்சுட்டேங்க. இட்லி மாவு ஃப்ரிட்ஜில் இல்லைன்னா ஒரு கை உடஞ்ச மாதிரியே இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாக இன்றைக்கி பனானா மட்டும்தான். டியூஸ்டேங்கிறதுனால நாட்டு முள்ளங்கி சாம்பாரும் ரத்தத்தை ஊற வச்சு எப்போதும் நம்மளை இளமையாக வச்சிருக்கிற பீட்ரூட் பொரியலும் தாங்க என்னோட லஞ்சு. வழக்கம் போல் 11:30க்குள்ளே சமைச்சாச்சு. கணவர் சாப்பிட்டுட்டு பேக் பண்ணிவிட்டு வேலைக்கு கிளம்பிட்டாரு. வீடியோ பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.